வணக்கம் குழந்தைகளே, இன்று நாம பார்க்க போற கதை மந்திரக் கடிகாரமும் சோம்பேறி கண்ணனும். ஒரு சிறிய கிராமத்தில் கண்ணன் என்ற ஒரு சிறுவன் வாழ்ந்து வந்தான். கண்ணன் நல்ல பையன்தான். ஆனால் அவனுக்கொரு பழக்கம் இருந்தது. எதையும் உடனே செய்ய மாட்டான், பிறகு பண்ணலாம்னு தள்ளி போடுவான். படிப்பு, அம்மா சொல்ற வேலை எல்லாத்தையும் கண்ணன் தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தான். ஒரு நாள் கண்ணனின் பாட்டி அவனுக்கு ஒரு பழைய கடிகாரத்தை கொடுத்தாங்க. அந்த கடிகாரம் மின்னிக்கிட்டே விசித்திரமா இருந்தது. பாட்டி மெதுவா சொன்னாங்க, கண்ணா, இது சாதாரண கடிகாரம் இல்ல. நேரத்தை மதிக்காதவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கும் மந்திர கடிகாரம். இத கேட்ட கண்ணன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், அட பாட்டி, ஒரு கடிகாரம் என்ன பண்ண போகுது? ஆனால் அன்று இரவு கண்ணன் எப்போதும் போல ஹோம்வொர்க் பண்ணாம தூங்கிட்டான். அப்போ திடீரென்று டிக் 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 கடிகாரம் மொழி வீசியது. அடுத்த நொடியிலேயே நேரம் நின்று போச்சு. கண்ணன் எழுந்து பார்த்தான். அம்மா அசையவே இல்ல, பறவைகள் பறக்கவே இல்ல, காற்று கூட அசையவில்லை. ஏன், ஐயோ, எல்லாமே நின்றுடுச்சே! இதைக் கண்டு பயந்து நின்றான் கண்ணன். அப்போ கடிகாரத்திலிருந்து ஒரு மென்மையான குரல் கேட்டது. கண்ணா, நீ எப்போதும் நேரத்தை மதிக்கவில்லை. அதனால்தான் இப்போ நேரம் உன்னை காத்திருக்க வைக்குது. கண்ணன் பயந்து அழ ஆரம்பிச்சான். சாரி, என்ன மன்னிச்சிரு. இனிமேல் நான் எதையும் தள்ளி போட மாட்டேன். நேரத்துக்கு படிப்பேன், அம்மா சொல்லும் வேலைகளை செய்வேன், நல்ல குழந்தையாக இருப்பேன் என்று சொன்னான். அப்போது அவனோட கண்களிலிருந்து ஒரு கண்ணீர் துளி கடிகாரத்துல விழுந்தது. அந்த நொடியிலேயே டிக் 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 நேரம் மீண்டும் ஓட ஆரம்பிச்சது. பறவைகளின் சத்தம், அம்மாவின் குரல் என்று எல்லாமே மீண்டும் வந்தது. கண்ணன் சந்தோஷமாக ஓடிப்போய் ஹோம்வொர்க்க முடிச்சான். அம்மாவுக்கு உதவி பண்ணினான். நண்பர்களோட நல்லா நடந்துகிட்டான். பாட்டி சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, கண்ணா, நேரம் யாருக்காகவும் நிற்காது. நேரத்தை மதிப்பவன்தான் வாழ்க்கையில் முன்னே போவான். அந்த நாளிலிருந்து கண்ணன் நேரத்தை மதிக்கும் ஒரு நல்ல குழந்தையாக மாறினான். குழந்தைகளே, இன்று செய்ய வேண்டியதை இன்றே செய்யுங்கள். நாளைக்கு தள்ளாதீர்கள். நேரத்தை மதியுங்கள்.